உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கடகராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் தனது பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் தன்னுடைய ஐந்தாம் வீடு பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியுமாகப்பட்ட செவ்வாய் பகவான் உங்களுடைய பத்தாம் வீட்டில் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு. இது உங்களுக்கு கிடைச்ச அருமையான வாய்ப்பு. இது நாற்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும். குறிப்பாக ஜூன் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும். அப்போது பத்தாம் வீடுன்றது ஒருத்தருடைய தொழிலை குறி குறிக்குது. அப்போது இந்த தொழிலை குறிக்கக்கூடிய இடம் இது வரைக்கும் தொழில் ரீதியில பிரச்சனைகளை சந்திச்சவங்களுக்கு இந்த நாற்பத்தி ஒரு நாட்களில் அந்த தொழில் ரீதியில் எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் சந்திச்சு கிளியர் பண்ணலாம், சரி செய்யலாம், சரியாகும். முயற்சிகளை மட்டும் பலப்படுத்தினால் போதும். நூறு சதவீதம் எந்த முயற்சியும் எந்த இடத்துல இறங்கி செய்கிறீங்களோ அது உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. ஒன்று. ரெண்டாவது, இந்த தொழிலில் நீங்கள் ஏற்கனவே சில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. மற்றவங்களை நம்பி ஏமாந்துருப்பீங்க. உங்கள் நீங்கள் நம்பி ஒப்படைச்சவங்க உங்களை துரோகம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் யாரை நம்பி எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ கடைசியில் உங்களுக்கு எந்த கணக்கு இல்லாமல் அப்படியே உங்களை அனாமத்தை விட்டுட்டு அவங்க அப்படியே அவங்க சாதகமாக ஒட்டுமொத்த ப்ராப்பர்ட்டி அவங்க கண்ட்ரோலில் போய் நின்று இருக்கும். அது மட்டும் இல்லை, பார்ட்னர்ஷிப் ரீதியில் உங்களை பயன்படுத்தி அவங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்ணியிருப்பாங்க. என்னைக்கு வழி காட்டினீங்க, வந்தாங்க, அவங்கள வச்சு எல்லாமே பண்ணீங்க. ஆனால் அவங்க ஒன்றுமே இல்லாமல் ஒரு சிரமத்தில் இருந்த அவங்க இன்னைக்கு உயர்தரமான நிலைக்கு போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப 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 பிரச்சனைகளுக்கு ஆளாகி ட்ராப் ஆகி நிற்கிறீங்க. அன்னைக்கு நீங்கள் அன்னைக்கு அவங்கள கை கொடுத்து மேலே தூக்கி விட்டீங்க. இன்றைக்கி அவங்க எங்கேயோ இருக்காங்க. இப்போ நீங்கள் பாதிக்கப்பட்டு நிற்கும் பொழுது உங்ககிட்ட நின்று பேசக்கூட தயாரில்லாத ஒரு நிலையை உண்டாக்குறாங்க. அப்போது சுயநலமான ஒரு சூழல், நம்பிக்கை துரோகமான ஒரு நிலை. ஆக இந்த நிலையில இருந்து உங்கள் வாழ்க்கையில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு நினைச்ச அந்த தொழில் சார்ந்த விஷயத்துல மாபெரும் வெற்றி அடையக்கூடிய அருமையான கால அமைப்பாக இது இருக்கும். அப்போ இந்த நாற்பத்தி ஒரு நாட்களில் நீங்கள் எது செய்யணும்னு நினைச்சாலும் அதை செய்யலாம். அது செஞ்சீங்கன்னா அது நூறு சதவீதம் வெற்றி அளிக்க போகுது, சக்சஸ் அளிக்க போகுது. அந்த சக்சஸ் அளிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு உயர்தரமான செல்வத்தையும் செல்வாக்கையும் தரக்கூடிய காலமாக இருக்கும். யார் உங்களை விமர்சனம் தரக்குறைவாக பண்ணி உங்கள் மேலே இருக்கக்கூடிய அபிப்பிராயங்களை இல்லாத அளவுக்கு பண்ணாங்களோ அவங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. இதனால் சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்கள் ரீதியில் பல்வேறு விதமான மன அழுத்தத்திற்கு ஆளான உங்களுக்கு அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய அளவுக்கு உண்டாக்குவீங்க. ஏன்னா ஒரு ஒரு ஒவ்வொரு விஷயத்திலையும் முன்னோடியாக இருந்தீங்க நீங்கள். இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டு விலகி நிற்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போது இது மட்டும் இல்லை, இந்த பத்தாம் வீடுன்றது வேலை சார்ந்த இடம். அப்போ வேலை எனக்கு இருந்த வேலையே போயிடுச்சுங்க, நான் மீண்டும் முயற்சி செய்கிறேன், எனக்கு உண்டான வேலை கிடைக்கலன்னு நினச்சிங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அந்த வேலை இந்த நாற்பத்தி ஒரு நாளில் உங்களுக்கு உண்டாகுது. அப்படியே நினச்சிக்கிங்க, மூவ் பண்ணுங்க, கிடைக்குது. இதில் மாற்றம் இல்லை. ஆல்ரெடி டெம்பரவரியான அரசு உத்தியோகத்தில் இருக்கிற பர்மனெண்ட் ஆகுமானா செவ்வாய் பகவான் அந்த அந்த குறிப்பாக சொல்லணும்னா இந்த காக்கி சட்டை சம்மந்தப்பட்ட எல்லா துறைக்குமே அது அந்த செவ்வாய் பகவான் தான் முழுமையான மேன்மையில் உண்டாக்குவார். அப்போது ரொம்ப நாளாக நான் ஒரு நல்ல செல்வாக்கான ஒரு நிலையில் இருந்தேன், ஒரு உயர்தரமான பதவியில் இருந்தேன். ஆனால் இடைப்பட்ட காலகட்டங்களில் நடந்த சூழ்ச்சிகளும் பாதிப்புகளால் நான் செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவிச்சு இன்னைக்கு கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு நான் ஆளாயிட்ட நினைச்சவங்களுக்கு இந்த தருணத்தில் அந்த சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பலமான மேன்மைகளாக போகுது. அதனால் ஒரு மாபெரும் வெற்றியை உண்டாக்க போறீங்க. அடுத்தது இந்த பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால குறிப்பா அரசியல், அரசு துறை, அரசியல் பிளஸ் அரசு துறை, ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும், இந்த போலீஸ் துறையில் இருந்து அதே நேரத்தில் மிலிட்ரி வரைக்குமே ஒரு அருமையான மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்போது வேலையில் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய காலம், ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலம், அடுத்த இலக்கை அடையக்கூடிய ஒரு காலம், ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய காலம். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றி அளிக்க போறீங்க. அது மட்டுமல்ல, மருத்துவ துறை சார்ந்தும் அறிவியல் துறை சார்ந்தும், அதாவது புதிய கண்டுபிடிப்பு முறைகளில் ஈடுபட்டவங்களுக்கு அந்த விஷயத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைவீங்க. அந்த வேலைப்பாடுகளை பரிபூரணமாக முடிச்சிருப்பீங்க. பட் அதை வெளிப்படுத்த முடியாமல் அடுத்தடுத்து கொண்டு போக முடியாமல் நிறுத்தி இருப்பீங்க. அந்த நிலை இந்த இடத்துல சக்ஸஸ் கிடைக்கும். அதை முயற்சி செய்தால் நூறு சதவீதம் மாபெரும் யோகத்தை உண்டாக்க போறீங்க. ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு யோகத்தை உண்டாக்கும். ஏற்கனவே நீங்கள் செய்த போது முழுமையாக முடிச்சிருப்பீங்க, நைன்டி நைன் பர்சன்ட் எல்லா வேலைகளையும் முடிச்சிருப்பீங்க. கடைசி ஒரு பர்சன்டில் அது பிரேக் ஆகும், ஏதோ ஒருத்தர் காரணமே இல்லாமல் லாக் ஆகும். அந்த வாய்ப்பு சம்மந்தமே இல்லாதவங்க வந்து தட்டி பறித்து அதை முடித்து அதனுடைய பலனை அடைஞ்சிருப்பாங்க. அப்போது அதை நீங்கள் உண்டாக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தணும். அதையும் தாண்டி குறிப்பாக சொல்லணும்னா கடகராசி அன்பர்கள்னா தெளிவான மனநிலையும் சிந்தனையும் எதில் இறங்கினாலும் பர்ஃபெக்டாக முடிக்கக்கூடிய ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கும். அப்பேற்பட்ட உங்களுக்கு குடும்ப சூழலில் பல்வேறு வித சிக்கலுக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்களில். இன்றைக்கும் தன்னை சார்ந்தவங்க தன் வாழ்க்கை துணை தன்னை புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழல், இது எல்லாத்தையும் ரிஸ்க் எடுத்து இங்கே என்ன ஏது எல்லாம் நமக்கு புரிஞ்சிருந்தாலும் வேற வழி இல்லாமல் அவங்களுக்காக வளைஞ்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கெல்லாம் நீங்கள் ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த நிலை கூடிய விரைவில் மாறும், மாற்றங்கள் கிடைக்கும்.
குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அதையும் தாண்டி சொந்த பந்த ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. செவ்வாய் பகவானது பார்வை உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால உங்கள் முயற்சி பலம் பெற போகுது, உங்களுடைய வேகம் அதிகரிக்க போகுது. அதே செவ்வாய் பகவானது பார்வை உங்களது கிட்டத்தட்ட இந்த பார்வையால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்னன்னா நான்காம் வீட்டில் விழுது. அந்த நான்காம் வீடுன்றது அம்மா சம்மந்தப்பட்ட இடம், தாய் சம்மந்தப்பட்ட இடம். உங்களுடைய தாய் வழி உறவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் மாமன், அதே நேரத்தில் தாய் மா தாயோட பிறந்த சின்னம்மா பெரியம்மா, இந்த மாதிரியான அவங்களுடைய ஒரு நட்பு ரீதியில் உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்க போகுது. அது அவங்க சார்ந்த ஒரு சொத்துக்களோ ஏதோ ஒன்று உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலம். ரொம்ப நாளாக இருக்குங்க, எங்கள் கைக்கு வரலை, அது எப்போ வரும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அது உங்களுக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக பூமி சார்ந்த விஷயங்கள் வந்து அடையும். அது மட்டும் இல்லாமல் தாய்க்கு ஆரோக்கிய ரீதியில் பாதிப்பு இருந்தால் அந்த பாதிப்புகள் இந்த இடத்துல சரியாகும். இதில் தாய் வழி உறவு முறையில் நீங்கள் திருமண ரீதியில் இருக்கிறவங்களுக்கு அதை சார்ந்த ரீதியில் உங்களுக்கு மணமகனோ மணமகளோ இருக்குது, அது நடக்குமா எதிர்பார்க்குறவங்களுக்கு அதை சார்ந்த திருமண மேன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த செவ்வாய் பகவானது பார்வை பஞ்சமஸ்தானத்தில் விழுது, பூர்வ புண்ணிய இடம். அந்த பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட பூமி ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. அதே நேரத்தில் புத்திரபாகியம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகிய மேன்மைகள் கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, ஆனால் எனக்கு புத்திரபாகியம் அமையிலேயே நினைச்சவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் உங்களுடைய இந்த பஞ்சமஸ்தானம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம். அது மட்டும் இல்லை, லட்சியங்கள் சார்ந்த இடம். இது எல்லாமே நீங்கள் செய்ய போகிறீங்க, இது எல்லாத்தையும் உண்டாக்க போகிறீங்க, உருவாக்க போகிறீங்க. குறிப்பாக அதிர்ஷ்டங்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். உங்கள் லக்னத்தையே செவ்வாய் பார்க்கறதுனால, அவர் பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால, இன்னும் சொல்லணும்னா ஒரு வீட்டை அவரது சுய வீட்டை அந்த கிரகம் பார்க்கறது எவ்வளோ பெரிய யோகம் தெரியுங்களா? அந்த மாதிரி செவ்வாய் தனது சுய வீட்டை அவர் பார்க்கிறார். அந்த வீடு தான் உங்களுக்கு பஞ்சம சம்மந்தப்பட்ட இடம். அப்போ ஐந்தாம் வீட்டை அவர் பார்க்கறதுனால இது உங்கள் வாழ்க்கையில கிடைச்ச வரம், பாக்கியம். திருமண முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். எவ்வளவோ ரிஸ்க் எடுத்தேன், எல்லாம் கூடி வர மாதிரி இருந்தது, கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆகுது, என்னன்னே தெரியல. அப்போ கல்யாணம் நடக்குமா நடக்காதான்ற குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. அதே போல் பெற்ற பிள்ளைகள், இந்த பஞ்சமஸ்தானது பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட இடம். பிள்ளைகள், என் பொண்ணுக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணேன், ஆனால் மாப்பிள்ளை இன்னைக்கு தன்னை வந்து புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் உருவாக்கி இது பெரிய லெவலில் சிக்கலில் போயிட்டுருக்குன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அந்த வருத்தமாகப்பட்டது நீங்கி ஒரு அருமையான ஒரு மனநிறைவான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு கிடைக்க போகுது. அதே புத்திர சம்மந்தப்பட்ட ரீதியில் பெற்ற பிள்ளைகள் கல்வி ரீதியிலையும் கல்வி சார்ந்து மட்டும் அல்லாமல் ஆரோக்கிய ரீதியிலும் அவங்களுக்கு பாதிப்புகள் இருக்குங்க. ரொம்ப நாளாக இருக்குது, அது நீங்குமா இல்லையான்னு தெரியலையே அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இன்னும் வேலை தொழில் சார்ந்த மேன்மைகள் அவங்களுக்கு உண்டாகும். அவங்க திருமணம் செய்த இடத்துல தனது மாமனார் மாமியார், அதே நேரத்தில் அந்த மா கணவர் சார்ந்த கூட பிறந்தவங்களுடைய அந்த உறவு முறையில் தேவையில்லாத பிளவுகள் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ உங்களுக்கு ஒன்று கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய போகுது. ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இதை நான் சொல்கிறேன்னா, உங்களது பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவானது பார்வையும் அதே செவ்வாய் பகவானது வீட்டில் விழுது. எவ்வளோ பெரிய அருமையான அமைப்புன்னு தெரியுங்களா? குறிப்பாக பதினோராம் வீட்டில் இருந்து பார்க்கறதுனால ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகி மறுமணத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலம். இதில் இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் அடிஷ்னலாக அவரது பார்வை எங்கே விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களது ஏழாம் வீட்டில் விழுது. அப்போ குரு பார்வையும் அங்கே விழுது, பத்தாம் வீடும் பலம் பெறுது, குறிப்பாக பஞ்சமஸ்தானமும் பலம் பெறுது. இந்த மூன்று வீடுகளும் பலம் பெறும் பொழுது கண்டிப்பாக பிஸ்னஸ் லெவலில் பெரிய லெவலில் உயர்தரமான மேன்மைகளை அடையலாம். வேலையில் நல்ல ப்ரொமோஷனிலிருந்து நல்ல இடமாற்றங்கள், தனக்கு பிடிச்ச மாதிரியான இடமாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த தருணம் உங்களுக்கு அமைய போகுது. இன்னும் இதில் சுருக்கமாக சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்க போகுது. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் ப்ளஸ் உங்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு பகவான் இருந்ததுனால பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அந்த பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்பால் ரொம்ப அலைச்சல், இருந்த வேலையும் போயிடுமா, இல்லை இன்னொரு வேலையை பார்க்கலாமா, இதுலேருந்து அதுக்கு போகலாமா, அப்படி மாறி பாதிக்கப்பட்டவங்களும் இருக்கிறீங்க. இன்னும் சிலருக்கு இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் உங்களுக்கு வேலை இல்லை, நீங்கள் வேற எங்கேயாவது வேலை பார்த்துக்குங்க இங்கே அப்படின்ற மாதிரியான ஒரு சில வேண்டுகோள் உங்களுக்கு வந்திருக்கும். அதனால் எவ்வளவோ முயற்சிகள் எல்லாம் பண்ணியுமே எதுவுமே கை கூடாத நிலையில் ஆளாயிருந்திருப்பீங்க. அது கைக்கூடி வரக்கூடிய தருணமாக இப்போது இந்த காலகட்டங்களில் இந்த நாற்பத்தி ஒரு நாட்களில் உங்களுக்கு அந்த வாய்ப்பு அமைய போகுது. நூறு சதவீதம் முயற்சி செய்தால் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். இன்னும் பெற்றவங்களுக்கு ஒரு நேர்மைகளை உண்டாக்குவீங்க. பெற்றவங்க உங்களை புரிஞ்சிக்காம, கூட பிறந்தவங்களும் உங்களை புரிஞ்சிக்காம எல்லாம் ஒன்றா இருப்பீங்க. ஆனால் மன ரீதியில் ஒவ்வொருத்தருக்கும் வேற்றுமைகளோட மனநிறைவு இல்லாமல் வாழ்க்கையை கொண்டு வந்துட்டு இருப்பீங்க. இது எல்லாம் தீரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலமாக நினச்சி முயற்சிகளை பலப்படுத்துங்க, சக்ஸஸ் அடைவீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாச வர்க்கத்தில் பரல்களும் எந்த அளவுக்கு பலமாக இருக்குன்றதை பார்த்து அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. ஏன்னா ஒருவேளை இந்த பரல்கள் எல்லாம் ஒரு அஞ்சு பரலுக்கு மேலெல்லாம் இருந்துட்டால் ஒரு நல்ல உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் எதுலேயுமே போல்டாக இறங்கலாம். குறிப்பாக ஆன்லைன் உங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் சார்ந்தும் பங்குச்சந்தை சார்ந்தும் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப முக்கியம். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கிடைக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.